இந்த ஞானத்து நாம் சந்தேகம் இல்லாமல் தெரிஞ்சுக்கிற வரைக்கும் தொடர்ந்து அசை போடணும். சிரவணங்கிறது பசுமாடு புல்லை மேயிற மாதிரி தான். வாய்ப்பு கிடைக்கிற இடத்துலலாம் பசும்புல்லெல்லாம் அது சாப்பிட்டுட்டு அது தன்னை பாதுகாக்க முடியாது இல்லையா, வேகமாக ஓட முடியாது, எதிரிகள்லாம் வந்து தாக்கிடுவாங்க. அதனால் அவசர அவசரமாக சாப்பிட்றோம், புல் அப்படியே மேய்ஞ்சிடும். அது பேர் ப்ரௌசிங் அப்படின்னு பேர். சிரவணமாக அது மாதிரி தான். குருநாதர் கிடைக்கும் பொழுது அருகாமையிலிருந்து நான் அவசர அவசரமாக அந்த தகவலை உள்ளே எடுத்துக்கணும். அந்த பசுமாடு என்ன பண்ணுது, ஓய்வில் போய் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு வயிற்றுக்குள்ளே போன எல்லா புல்லையும் மறுபடியும் வெளியே கொண்டு வருது. கவளம் கவளமாக உருண்டை உருண்டையாக வெளியே வருது. போலஸ் அப்படின்னு பேர் இல்லைங்க அதுக்கு, போலஸ் தானே அது பேர். அந்த போலஸ் அது ஒரு முதல் ஸ்டமக்கில் அது வச்சுக்கும். அப்புறம் அங்கே சலைவாலாம் போட்டு என்சைம்லாம் போட்டு உருண்டையாக்கி வச்சுக்கும். அப்புறம் மறுபடியும் வாயில் கொண்டு வரும், ரீகர்ஜிடேஷன். வாயில் கொண்டு வந்து அசை போட்டுக்கிட்டே இருக்கும், அப்படியே வாயில் நுறையா இருக்கும். அது ஒரு டேஸ்ட். அது அந்த டேஸ்ட்டு செகண்ட் குக்கிங். அதுபோல் இந்த சிரவணத்தில் கேட்ட தகவலெல்லாம் தினமும் அசை போடணும். எல்லா நேரமும் இதை அசை போட்டுக்கிட்டே இருக்கணும். அது ஒரு சுவை தான். எங்கேயோ ஒரு இடத்துல அது ஒரு கேப் இருக்கலாம், எங்கேயோ ஒரு இடத்துல மிஸ் பண்ணியிருக்கலாம். உடனடியாக சுவாமிக்கு நீங்கள் அந்த சந்தேகத்தை சொன்ன உடனே நான் உடனடியாக பதில் சொல்லிவிடுவேன். வாட்ஸ்அப் மூலம் ஆத்ம வித்யாலய குரூப்பில் போட்டிங்கன்னா ஆச்சாரியர்கள் பதில் தருவாங்க, அல்லது நானே அதை பார்ப்பேன். பார்த்தேன்னா உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நானே உங்களுக்கு சொல்லிவிடுவேன். இந்த அசை போடுறது பேர் மனநம்னு பேர். சந்தேகம் வராதபடி தனக்குத்தானே தன்மயமாக இந்த ஞானத்தை மாற்றிக்கணும். இனிமேல் குரு கூட சொல்ல வேண்டியதில்லை, எனக்கு நானே சொல்லிக்கொள்வேன் அப்படிங்கிற நிலை நமக்கு வந்துடணும். அது வரைக்கும் இந்த மனநம் தொடர்ந்து நடக்கும். அப்பப்போ நடுவில் சந்தேகங்கள்லாம் வரும். அந்த சந்தேகத்தை நம்ம நீக்கிக்கணும். கூடவே இதை வாழ்க்கைக்கு பயன்படுத்த ஆரம்பிக்கணும். இந்த அனுச்சிந்தனம் நடக்கும்போதே வாழ்க்கைக்கு அதை பயன்படுத்தணும். அது பேர் நிதித்தியாசனம் அப்படின்னு பேர். இந்த புத்தியில் மாற்றங்கள் ரொம்ப சீக்கிரமாக வந்துடும். அது வந்து ஒன் டைம் கரெக்ஷன் அப்படின்னு தயானந்த் சார் சொல்கிறார். ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா ஒரு தடவை சொன்னோம் நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கிறீங்க, இல்லை செகண்ட் டைம் விளங்கிட்டா கரெக்ட் பண்ணிக்கிறீங்க. இந்த இடத்துக்கு ரூட்டு வந்துன்னா முதல் தடவை தப்பு பண்ணியிருக்கலாம், எங்கேயோ சீரப்பாளையம்லாம் போயிட்டு அப்புறம் ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்துட்டாங்க.
இப்போ மறுபடியும் ஏன் தப்பு பண்ணுவீங்களா? பண்ணவே மாட்டீங்க. ஒரு டைம் கரெக்ஷன் ஆயிடுச்சுன்னா புத்தி தெளிஞ்சிடுச்சு. ஆனால் மனசு அப்படி இல்லை. மனசுக்கு ஒன் டைம் கரெக்ஷன் பத்தாது, அதை அடிக்கடி பண்ணணும். இப்போ நம்ம சொல்லித்தராரு, இங்கே பாருங்கள், இந்த மிருந்தகத்தில் கருப்பு கலர் இருக்குது இல்லையா, அதில் தட்டு அப்படிம்பாரு, அது நங் அப்படின்னு சொல்லுது. அப்புறம் அந்த வெள்ளையாக இருக்க தோலுக்கும் கருப்பு தோலுக்கும் நடுவில் ஒரு கேப் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தட்டு, அது ஒரு சவுண்டு வரும், தத் தித் அப்படின்னு வரும். அப்புறம் இங்கே தட்டு, தொம் அப்படின்னு. அப்புறம் மறுபடியும் கருப்பு கண்ணில் தட்டு, நம், தத் தித் தொம் நம் வந்துடுச்சா அப்படின்னு புத்தி நல்லா கண்டுபிடிச்சிடும். எங்கே அடித்து காட்டுன்னு பாருங்க, வரவே வராது. தொப்பு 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 தொப்புன்னு வரும். கண்ணனுக்கு அதான். கண்ணன் மிருதங்கம் கற்றுக்கிறார். அவர் இந்த குரு சேவைக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்த்தாரு. சாமி பாட்டு பாட்டு பாடிட்டு இருக்கிறாரு, வாசிக்க தான் ஆளும் இல்லை. சரி, நாம் வந்து இனிமேல் பக்கவாத்தியமாயிடுவோன்ட்டு கண்ணன் இப்போ மிருதங்கம் கற்றுக்கிறார். குணசீலன் ஒருத்தர் எங்கேருந்தோ வந்தார் அங்கே தஞ்சாவூருக்கு. அவர் கூட சுவாமி நிறைய பாடிட்டு இருக்கிறாரு, அதனால் என் குழந்தைங்களெல்லாம் ஒருத்தன் வயலின் கற்றுக்கிறான், ஒருத்தன் மிருதங்கம் கற்றுக்கிறான், இன்னொருத்தன் ஓக்கல் கற்றுக்கிறா, ஆறுமுகம் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். கேட்க சந்தோஷமாக இருக்கு. இந்த புத்தியில் ஏற்பட்ட ஒரு மாற்றம் பழக்கத்தில் கொண்டு வருதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சைக்கிள் ஓட்டுறது எவ்வளோ வேணால் புக் எழுதிடலாம். இந்த கராத்தையை கற்றுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப காலம் ஆசையாக இருந்தது. அப்போ ஒரு புக்கு வாங்கினேன். அந்த புக்கில் வந்து கால் ஸ்டெப்ஸ் எல்லாம் எப்படி போடணுன்ட்டு எல்லாம் மூவ்மெண்ட்லாம் காட்டுறான். அந்த குரோக்கடைல் வாக்கு, அப்புறம் அந்த ஸ்டான்ஸ், அரமண்டி போட்டு நிற்கிற அந்த ஹார்ஸ் ஸ்டான்ஸு, இதெல்லாம் செய்து செய்து பார்த்துட்டு இருந்தேன். அது வெறும் அறிவில் தான் இருந்தது. இப்படியெல்லாம் நின்றுட்டு சண்டை போடும்போது யாரா வந்து நீங்கள் அந்த ஸ்டான்ஸில் நின்னுங்க அப்போ தான் அடிப்பேன்னு சொல்ல முடியுமா? அவன் பலெல்லாம் கழட்டி கொடுத்துட்டு போயிடுவான். ஒரு கராத்தே லேடி தயன் சார் தான் சொன்னார், ரொம்ப அடிபட்டு ஹாஸ்பிட்டல் வந்துட்டாங்க, என்ன ஆச்சுங்க அப்படின்னு. நீங்கள் தான் கராத்தே மாஸ்டர் ஆச்சே, பிளாக் பெல்ட் ஆச்சே, இப்படி அடிபட்டு வந்துருங்கன்னு. என்னங்க ஸ்டார்ட்டுன்னு சொல்கிறதுல அடிச்சிட்டாங்க. இது பழகணும். சும்மா மாஸ்டர்ன்னு சொல்லி 4 செவருக்குள்ளேயே கத்தாஸ் பண்ணிக்கிட்டு இங்கே வந்து ஃபஸ்ட்டு கத்தா செகண்ட் கத்தா அப்படின்னு பிளாக் பெல்ட்டெல்லாம் கூட வாங்கிடலாம். தெருவில் போய் இருக்கிறெல்லாம் வந்து கத்தாஸ் போட்டு அடிக்கிறான். அதுக்கு பழகணும் நம்ம. We should be street smart. தெருவுக்கு ரெடி ஆகணும். அதே போல் நாம் பிரம்மம்னு 4 செவத்துக்குள்ளே கற்று வச்சுட்டா என்ன ஆகும்? சந்தைக்கு போங்க, கல்யாணத்துக்கு போங்க, உங்கள் சொந்தக்கார் வீட்டுக்கெல்லாம் போங்க, அங்கே பிரம்மமாக இருந்து பாருங்க.
அதுக்கு நம்ம வந்து தயார் பண்ணிக்கணும் இல்லையா? அப்போது அறிவில் ஏற்படுகின்ற மாற்றத்தை மனதுக்கு கொண்டு வரணுங்க. இந்த மனசு கோழை அனாதி காலத்துலேருந்தே இந்த சிறு குழந்தையிலேருந்தே எல்லாருக்குமே ஒரு சைல்டுஹுட் ட்ராமா எல்லாருக்கும் இருக்குதுங்க. 4.5 வயசு பிராயம் வரைக்கும் குழந்தைங்களுக்கு இந்த உலகம் பயங்கரமாக தான் தெரியுது. அம்மா அப்பாவுடைய அருகாமையில் மட்டும்தான் அதுக்கு ஆனந்தத்தை இருக்குது. எல்லாருக்கும் அம்மா அப்பா வந்து கூடவே இருக்கிறது இல்லைங்க. அம்மா அப்பா இல்லாவிட்டாலும் தாத்தா பாட்டி இருந்தாங்க, பெரியப்பா சித்தப்பாலாம் இருந்தாங்க, பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் இருந்தாங்க, ஜாதிக்காரங்களாம் இருந்தாங்க. இப்போது அப்படிப்பட்ட சூழ்நிலை வரும்போது பயம்னா என்னன்னே தெரியலங்க. இங்கே யாரும் வெறுக்கிறதுக்கு ஆளே இல்லாத அந்த 4.5 வயசில் ஒரு உணர்வு நமக்கு வந்துடுது. எல்லாருக்கும் இந்த எல்லா மக்களுமே தாய், எல்லாருமே தந்தைகள், இங்கே இருப்பவர்களாம் நமக்கு பெரிய தெய்வங்கள் அப்படின்னு நமக்கு தெரியாத சில பேருக்கு பிறந்ததுலேருந்தே துஷ்டத்தனமான தந்தை, கோழையான அம்மா, பிழைக்க தெரியாதவ, அழுமூஞ்சி, அழுதுருவா, பயந்துருவா. இந்த குழந்தை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சைல்டுஹுட் ட்ராமாவில்? இந்த குழந்தை ஆரம்பத்திலேருந்தே ஒரு குற்ற உணர்வோடு வாழுது. நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம், ஏன் இப்படி ஒதுக்கப்பட்டவனாக இருக்கிறோம், என்னை ஏன் தள்ளி வைக்கிறாங்க, எனக்கு ஏன் முன்னுரிமை தர மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது கடைசியில் மிச்சத்தை மட்டும் நமக்கு தராங்க, இல்லைனாக்கா நாளைக்கு தரேன்னு சொல்கிறாங்க. அந்த தாழ்வு மனப்பான்மையோட சில குழந்தைங்க வருது, சிலது பயத்தோடு பெறுது, சிலது தண்டிச்சிடுவாங்களோன்னு ஒரு ஜாக்கிரதை உணர்வோடு இருக்குது. எப்பொழுதுமே சில குழந்தைங்க ஜாக்கிரதையாக இருக்கும். கிளாஸ் ரூமில் போய் பார்த்தீங்கன்னா கூட சில குழந்தைங்க அப்படியே மிரளும். சில குழந்தைங்க பக்கத்தில் இருக்கிறத சீண்டிட்டு விளையாடிட்டு இருக்கும், அது தலையில் மண் போடும். இன்னொன்று பயந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று ஒன்றுக்கும் அந்த பால்யத்தில் ஏதோ ஒரு உணர்வு வந்து அப்படியே மோகம் போல் மூடிடுது. இந்த ஞானம் வந்த பிறகும் அது இருக்கும், அது போவதே கிடையாது. நம்ம வெளிப்படையாக வெளியெல்லாம் நம்ம நடிக்கலாம், ஆனால் நம்ம மனம் அது உண்மையை காட்டிக்கிட்டே இருக்கும். நீ பிரம்மம் இல்லை, பிழைக்கிற வழியை பாரு. இந்த அத்வைத வேதாந்தத்தில் சொன்னால் அவங்களுக்கு சொல்லிட்டு இருப்பாங்க, நீ அதை மறந்து வச்சுட்ட, இதை காப்பாற்றிக்க அப்படின்லாம் சொல்லும். பாரு, உங்கள் கூட தான் படிக்க வந்தார் பிரம்ம வித்யா, அவர் சுவாமி பக்கத்தில் உட்கார வச்சு எவ்வளோ கொஞ்சிறாரு, உன்னை சேர்த்துக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு அந்த மனசு அதுக்கு சொல்லும். மாணவர்கள்கிட்டயே இந்த வித்தியார்த்திக்கிட்டேயே ஒரு நிறைய வித்தியாசத்தை நான் பார்க்குறேன். சில பேர் நெருங்கி வராங்க, சில பேர் அந்யோன்யமாக பழகுறாங்க, சில பேர் தள்ளி நிற்கிறாங்க, சில பேர் பயந்துக்கிறாங்க. எல்லாருக்குள்ளேயும் பலவிதமான இந்த மோகம் மூடி இருக்குது உணர்வுகள்.
ஏதோ ஒரு அருவருப்பு உள்ளுக்குள்ளே இருக்கலாம். தான் அசுத்தமாயிடுவோம் அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு அசுத்தம் இருக்கும். அதனால் அவங்களுக்கு எதையும் தொடக்கூட மாட்டாங்க. தொட்டோம்னா அவங்க ஏதோ ஒரு குளிக்க வேண்டிய அளவுக்கு அழுக்காயிட்ட மாதிரி அவங்க நினச்சிடுவாங்க. நம்ம காலை ஏதாவது மிதிச்சிட்டு போனால் கூட கண்டுக்காமல் நடக்கிறோம். ஆனால் சில பேர் காலை ஏதாவது மிதிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேறு நினைப்பே வராது. முதல்ல போய் டேப்பில் எங்கேயாவது நடு ரோட்டில் கிடைக்கிற இடத்துல கழுவிடணும், இல்லை செருப்பையாவது தூக்கி வீசிட்டு போயிடணும் அப்படின்னு. இந்த அருவருப்பு உணர்வு சிலருக்கு ஆழமாக உள்ளே இருக்கும். என்ன சின்ன சின்ன விஷயத்துல அழுக்காகிடுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இதெல்லாம் மனசில் இருக்கக்கூடியதுங்க. இது வந்து மன பலவீனம். இந்த ஞானம் பெற்றுட்டாலும் புத்தியில் மாற்றம் ஏற்பட்டுவிடும். ஆனால் மனதில் மாற்றம் ஏற்படுவதற்கு ஏற்படும், ஆனால் தாமதமாகும். அந்த தாமதத்தை நீங்கள் வந்து புரிஞ்சுக்குங்க. அது ஒரு குற்றம் நினச்சிக்காங்க. நான் பயனில்லாதவன், நான் பிரம்ம ஞானத்தை படித்து நான் இப்படி இருக்கிறேனே அப்படின்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. உங்கள் மனசு தான் அப்படி உங்களை வந்து ஏமாத்துது. நீங்கள் அந்த மனதை நீங்கள் ஜெயிக்கணும். இதை தான் உணர்வை வெல்லுதல். அறிவை வென்றுட்டீங்க, அறியாமையிலேருந்து ஜெயிச்சிட்டீங்க. ஆனால் உணர்வில் இருக்கக்கூடிய விருத்துகளிலே நீங்கள் இன்னும் மாற்றத்தை கொண்டு வரணுங்க. அந்த உணர்வு மாற்றம் ஏற்படணும். புத்தி பூர்வமாக நீங்கள் அறிந்ததை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளணும். உங்களை நீங்கள் வந்து உங்கள் மனம்தான் ஏற்றுக்கணும். புத்தி ஏற்றுக்குச்சு, கட் அண்ட் ரைட்டாக பேசுது. யார்கிட்ட வேணால் மீட்டிங்கில் கேட்டாலும் நான் பிரம்மங்கிறத விளாசிடும். ஆனால் மனம் பயப்படும். மனப்பூர்வமாக நாம் மாறும் வரை செய்வது பேர் நிதித்தியாசனம். அது பேர் நிதித்தியாசனம். நிதித்தியாசனம் எத்தனை தடவை நம்ம செய்யலாம், ஒரு நாளைக்கு எத்தனை முறை செய்யணும், இதெல்லாம் கணக்கு கிடையாது. உங்கள் வாழ்க்கையே நிதித்தியாசனம். இந்த மனதை புது அறிவுக்கு பழக்கணும். ஒருத்தர் வந்து +2 படிக்கிறான், சாதாரண ஆளாக இருப்பான். அப்புறம் வந்து கொஞ்ச நாள் ஆன பிறகு டிகிரியெல்லாம் முடிச்சுட்டு டாக்டர் ஆன பிறகு பார்த்தோம்னா அவன் அறிவில் பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கும். முன்ன இருந்த அது சாதாரண பையன் இல்லை, இப்போ அவன் டாக்டர், மெடிசின். பார்க்குறவங்களுக்கெல்லாம் பார்ப்பான், இவங்க கரகரன்னு பேசுகிறாங்க, ஸ்ட்ரெப்டோகாக்கல் இன்ஃபெக்ஷன் போல் இருக்குது அப்படின்னு. ஸ்ட்ரெப்டோமைசின் 2 டோஸ் கொடுத்தா சரியாயிடும். இவர் இங்கே போகிறாரு, இவர் ஏன் கட்டவரல் வீங்கி இருக்குது, ஒரு மாதிரி விந்தி விந்தி போகிறாரு, இது வந்து காய்டஸ் இல்லை, இந்த யூரிக் ஆசிட் பில்டப் ஆகிருக்குது, அப்போ யூரியஸ் ஒரு டோஸ் அவர் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு மாறிட்டான்ல. அப்போ அவன் எப்படி நடக்கிறான்? ஹாஸ்பிட்டல்லையோ அந்த வராந்தாவில் நடக்கும்போது ஸ்டெத்தோஸ்கோப் ஒரு தோல்லையும் வெள்ளைக்கோட்டையின் தோல்லையும் கனகம்பீரமாக நடக்கிறான். அவன் அறிவு டாக்டர் அறிவு, உணர்வு டாக்டர் உணர்வு. அறிவிலும் மாற்றம் வந்துடுச்சு, உணர்விலும் மாற்றம் வந்துடுச்சு.
அங்கே நோயாளிங்கெல்லாம் உட்காந்துருக்குறாங்க. அவங்க அறிவில் என்ன, இப்போ நான் நோயாளி, உணர்வில் டாக்டர் போகிறாரு, எப்போ கூப்பிடுவாரோ அப்படின்னு இருக்குது. ஒரே உடல்கள், ஒன்று கம்பீரமாக போகுது, ஒன்று கூனி குறுகி காத்துக்கிட்டு இருக்குது. எல்லாம் உணர்வில் இருக்கிற மாற்றம் தான். இந்த டாக்டருக்கே நோய் வந்துட்டா என்ன ஆகும்? அப்போ அவன் உணர்வு என்ன பண்ணும்? நோயாளி ஆகிடும்ல. அப்புறம் இன்னொரு டாக்டருக்கு தான் போவான். தனக்கு தானே மருந்து போடுறதுக்கு பயம், ஏதாவது ஆகிடுமா, கரெக்டாக டயக்னோஸ் பண்ணமா. அறிவில் மாற்றம் வந்தால் உடனடியாக உள்ளத்திலும் மாற்றம், மனதிலும் உணர்விலும் மாற்றம் வரணும். லாயர் படித்தவன் அந்த கோட்டு கொடுத்து டிகிரி வாங்கினவருக்கு லாயராக தான் போகிறான், என்ஜினியர் என்ஜினியராக தான் போகிறான், பாட்டு கற்றுக்கிட்டவன் பாடகனாக தான் வெளியே போகிறான். இந்த பிரம்மத்தை கற்றுக்கணும் பிரம்மமாக போக மாட்டேங்கிறான், பழையபடி தான் போகிறான். அப்போ உணர்வில் மாற்றம் வரணும் இல்லை, அறிவுக்கேற்ற உணர்வு வரணும். டாக்டர் அறிவு டாக்டர் உணர்வு, லாயர் அறிவு லாயர் உணர்வு, கட்டட கலைஞர் உணர்வு கட்டட கலைஞர் உணர்வு, ஓவிய அறிவு ஓவிய உணர்வு. அப்போ பிரம்ம அறிவு பிரம்ம உணர்வு வர வைக்கணும். ஏன்னா நம்மக்கிட்ட டாக்டர் ஆயிட்டோங்கிறது தெளிவாக தெரியுது, ஆனால் பிரம்மம் ஆயிட்டோன்னு நமக்கு தெரியல. ஏன்னா எல்லாரும் உங்களை டாக்டர்னு கூப்பிடுறாங்க, உங்களை யாரும் உங்களை பிரம்மம்னு கூப்பிடுறாங்களா? அப்படி கூப்பிட்டு போனால் நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்போ பிரம்மம்னு நம்ம கூப்பிடணும்னா, பிரம்மமாக நம்மளை பார்க்கணுன்னா நம்ம வாழ்க்கையை நம்ம அதுக்கேற்ற மாதிரி மாறணும் இல்லையா? அந்த வாழ்க்கையினுடைய மாற்றம் தான் நாம் இனிமேல் நம்ம செய்ய வேண்டியது. பிரம்மம் எப்படி இருக்கும் அப்படி நம்ம வாழணும் இல்லை. டாக்டர் எப்படி இருப்பார்? அவங்கெல்லாம் டாக்டர் படிக்கிறவங்கெல்லாம் அவங்களுடைய குருநாதர்லாம் டாக்டர் கோர்ட்டுக்கெல்லாம் வந்து கிளாஸ் எடுக்கும்போது அதெல்லாம் பார்க்குறாங்க. அவங்க என்ன அனாவசியமாக வராரு, எவ்வளோ ஸ்டைலாக அந்த ஸ்டேஜில் நிற்கிறாரு, சாக் பீஸ் எப்படி பிடிக்கிறாரு, அவர் எப்படி வந்து சர்ஜரி பண்ணும்பொழுது அனாவசியமாக கறக்கிறாரு, கிழிக்கிறாரு, தோலை அப்படி தூக்குறாரு, அப்புறம் உள்ள ஒரு கத்தி விட்டு அப்படியே அந்த பெரிக்குட்டேனியஸ் திங்ஸை தூக்குறாரு. என்ன எவ்வளோ தைரியம் அப்படின்னு. அதே மாதிரி அவன் மாறிடுறான். இப்போ டாக்டர் எப்படி இருப்பாருன்னு அவனுக்கு தெரியாததுனால டாக்டராக இருக்க முடியுது. பிரம்மம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியாது இல்லை. அதனால் பிரம்மமாக உங்களால் இருக்க முடியல. பிரம்மம் எப்படி இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, சச்சிதானந்தம்னு சொல்கிறாங்க. சச்சிதானந்தமாக எப்படி இருக்கிறது எனக்கு தெரியலையே. அதனால் நான் இப்போ சொல்கிறேன், பிரம்ம ஞானம் வந்தால் பிரம்ம உணர்வு எப்படி இருக்கும்? அதான் சுவாமி சொன்னாங்க, விடுபட்ட உணர்வு.
சீதாப்பழம் வாய்க்குள்ளே இருந்த ரெண்டு உணர்வும் உங்ககிட்ட இருக்கணும். நான் ஆத்மானும் தெரிஞ்சிருக்கணும், இந்த அந்த கரணங்கிற கொட்டையோடு தான் இருக்கிறேன்னு அதை துப்ப முடியாது. ரெண்டுத்தையும் அனுபவிப்போம் ஒரே சமயத்தில். இந்த அகங்காரம் ஆனந்தத்தையும் அனுபவிக்கும். அதான் ஆனந்தங்கிறது எப்படி இருக்கும்? பூரணம். நேற்று சொன்னோம் இல்லையா, பூரணம். அந்த பூரணம் மன நிறைவு, குறைவற்ற தன்மை, அதுதான் சமாதி அப்படின்னு பேர். அது பேர் சமாதி. சமாதின்னா என்ன? யோகம் சமத்துவம் உச்சதே அப்படின்னு பகவான் சொல்றார். பதஞ்சலி என்ன சொல்றாரு? யோகம் சமாதி அப்படின்றார். சமாதி தானே குறிக்கோள். அஷ்டாங்க யோகத்தில் குறிக்கோள் என்ன? சமாதி. அதுக்கு அங்கங்கள் தானே இந்த யம நியமம் ஆசனம். இதெல்லாம் செய்துட்டு உங்களுக்கு கிடைக்க போகிறது என்ன? சமாதி. யோகம் என்றால் சமாதின்னு அர்த்தம். யுஜ் அப்படின்னா இறைவனோடு கலத்தல், அகங்காரம் ஆத்மாவாக கலத்தல், மாறுதல் அப்படின்னா அது என்னன்னா சமாதானம் தான். சமாதி தான் உங்களுடைய பிரம்ம ஞானத்தினுடைய அடையாளம். அதனால தான் யோகிகள்லாம் ஞானத்துக்கு வராமல் தியானத்திலேயே சமாதி அடைய பார்க்குறாங்க. அது தியானத்தில் மட்டும்தான் கிடைக்கும். தியானத்தில் வெளியே வந்தால் சமாதி போயிடும். இப்போ நாம் இந்த ஞானத்தை பெற்ற பிறகு இரவு பகல் தூக்கம் எல்லா நேரமும் நாம் எப்படி இருப்போம்? சமாதியில் இருப்போம். அது பேர் தான் ஜீவ சமாதி. அதுக்காக கட்டணம் கட்டி உள்ளே போய் படுத்துக்கிறது இல்லை, அப்படியெல்லாம் செய்திடாதீங்க. ஜீவ சமாதி என்றால் வாழ்ந்து கொண்டே சமாதியில் இருத்தல். சமாதின்னா என்ன? சமாஹித புத்தி. உணர்விலும் அறிவிலும் நமக்கு சமத்துவம் இருக்கணும். டிவிஷன் இருக்கக்கூடாது, விருப்பு வெறுப்பு இருக்கக்கூடாது. இதுதான் டிவிஷன். விருப்பு வெறுப்பு இல்லைன்னா உங்களுக்கு எல்லாம் சமமாக தெரியும். இந்த பஞ்சு பொதியில் இருக்கக்கூடிய இந்த ஈஸ்வரன் எல்லா ஜீவனும் சமமாக தானே பார்க்குறாரு. இல்லை எல்லா ஜீவ கூட்டம் தானே. அந்த சைதன்யம் முழு ஞானத்தோடு இது ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் எப்படி பார்க்குது? ஏற்றத்தாழ்வு இருக்குமா? விருப்பு வெறுப்பு இருக்குமா? அதனால் வேண்டுதல் வேண்டாமல் இல்லானடி சேர்ந்தாருக்குன்னு இறைவனுக்கு வேண்டுதல் வேண்டாமல் இல்லாதவன் தானே பேர் வச்சிருக்கிறாங்க. அப்போ சமாதினா என்ன? விருப்பு வெறுப்பற்ற மனம், எல்லாவற்றையும் பிரம்மமாக பார்க்கின்ற அறிவு. அறிவில் எல்லாம் பிரம்மம், இங்கே எல்லாமே பஞ்சபூதங்கள். இதெல்லாம் பதஞ்சலி அழகாக சொல்லியிருக்கிறார்.
உணர்வில் எப்படி இருக்கணும்? சமாதி. உணர்வில் தான் சமாதி இருக்கும். அந்த சமாதிங்கிறது யாருக்கு மாட்டும் வெறுப்பும் கிடையாது, யார் மாட்டும் விருப்பு கிடையாது. விருப்பு வெறுப்பற்ற நிலை, அதுதான் உங்களுடைய மனதினுடைய தன்மை. உங்களுக்கு உள்ள உள்ள விருப்ப வெறுப்பு இல்லை அப்படின்றது உங்களுக்கு தெரியும். வெளியே இருக்கவங்களுக்கு எப்படி தெரியும்? இவர் அன்பானவர்னு சொல்லுவாங்க, அன்பே வடிவாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்குள்ள என்னது அன்புன்னு தெரியாது. எல்லாம் சொல்கிறாங்க என்ன அன்பானவன்னு. எனக்குள்ள வந்து விருப்ப வெறுப்பு இல்லை, அவ்வளோதான் எனக்கு தெரியும். அப்போ உங்களுடைய உணர்வில் உங்களுக்கு விருப்ப வெறுப்பற்ற நிலை தான் சமாதின்னு பேர். சமாதியில் இருக்கின்ற ஒருவனை மற்றவங்க எப்படி சொல்லுவாங்க? அன்பே வடிவானவர் அப்படின்னு சொல்லுவாங்க, அருளே வடிவானவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பு கூட ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு தான் போகும். சொந்த பந்தங்கள்கிட்ட, இந்த அத்வைத வேதாந்த ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட மட்டும்தான் அவங்களுக்கு அன்பு எல்லாம் இருக்கலாம். ஆனால் அருளுங்கிறது எல்லா உயிருக்கும், தேவர்களுக்கு கூட. இந்திரனே வந்து, சுவாமி எனக்கு போட்டியாக ஒருத்தன் பூமியில் இருக்கிறான், அவன் இந்திரன் ஆயிடுவான் போல இருக்குது, ஏதாவது ஒன்று செய்து கொடுங்கன்னா அந்த ஞானி, இந்திரா கவலைப்படாத, நீ அந்த பதவியை விட்டு மேலே போயிடு, நீ பிரம்மா பதவிக்கு போயிடு, இன்னொருத்தனுக்கு இடம் கொடு அப்படின்னு நம்ம அட்வைஸ் பண்ணலாம். யார் செய்யலாம்? சாதாரண மனிதன் செய்யலாம். இந்திரனுக்கு கூட உபதேசம் பண்ணலாம், பிரகஸ்பதி கூட உபதேசம் பண்ணலாம். அந்த தகுதி உங்களுக்கு இருக்குது. ஏனென்றால் நீங்கள் பரபிரம்மம். அது தெரியாததான் அங்கே யம தர்மராஜன் அங்கே அந்த டியூட்டி பண்ணிட்டு இருக்கிறான். பணத்தை தூக்குற வேலையும், உயிரை பிடுங்குற வேலையும், உடம்பு கொடுக்குற வேலையும் யமன் பண்ணுறான். யார் வேலையை செய்துட்டு இருக்கான்? உங்களுக்கு வேலையால் அவன். யமனை கூப்பிட்டு அவரை விட்டுடு அப்படின்னு சொல்லலாம். எவன் ஒருவன் இந்த பிரம்மத்தோடு இணைந்து விட்டானோ, பற்றி கொண்டானோ, மார்கண்டேயன் என்ன பண்ணான்? லிங்கத்தை போய் படிச்சுக்கிட்டான். அது பரபிரம்மம், இவன் ஜீவன். ஜீவனும் லிங்கமும் இப்போ ஒன்றாகி போச்சு. இப்போ காலன் என்ன பண்ணான்? சுருக்கயிறு போட்டான், லிங்கத்து மேலே போட்டான். எவன் ஒருவன் அகங்காரத்தை ஆத்மாவோடு ஒன்றிணைத்து கொண்டானோ அது சாயுஜ்யம், அது சமன்வயமாகி போச்சு, சமாதி ஆகி போச்சு, சம புத்தி வந்துடுச்சு. அவனை காலனும் எதுவும் செய்ய முடியாது. அவனை காலால் எட்டு உதைச்சாரு அப்படின்லாம் கதையை சொல்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களை யாரும் அழிக்க முடியாது. காலன் உங்ககிட்ட வரவே மாட்டான். உங்கள் கைகட்டி சேவகம் பண்ணுவான். நீங்கள் அவனை வேலையிடலாம்.
இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் வேணுமா? ஸோ கிரேட்டஸ்ட் கிஃப்ட், காலனையே காலால் உதைக்க, காலா நீ வா உன் காலால் உதைப்பேன் அப்படின்னு பாரதியார் சொன்னார்னா அவர் யார்? பிரம்ம ஞானி. அவர் மார்க்கண்டேயன். என்றும் 16, நமக்கெல்லாம் என்றும் 16. இந்த 16 தத்துவங்களும் என்றும் நமக்கு சேவகம் புரிந்து கொண்டிருக்கும். அது பேர் தான் என்றும் 16ன்ற மார்க்கண்டேயன். நாமெல்லாம் யார் இப்போ? மார்க்கண்டேயர்கள். சரி. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதத்ஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவா வசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.